Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. திருவண்ணாமலை தான் போயிட்டுருக்கோம். அதாவது ரூட் வந்துட்டு நான் ஓஎம்ஆர் ரூட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த ட்ரிப்பில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லாங் ட்ராவலில் நம்ம என்ன செய்யணும், ஸோ எப்படிலாம் நான் வந்து ப்ரிப்பேர் ஆகி போயிட்டுருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையுமே பார்ப்பீங்க. அண்ட் அதே போல் நான் இப்போ காலையில் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் ஆனது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு, வீட்டிலேருந்து காஃபி போட்டாச்சு. அங்கங்கே நிறுத்தக்கூடாதுன்றது கிடையாது. ஸோ நமக்கு வந்து காஃபின்னா கொஞ்சம் பிடிக்கும், அப்படியே டிரைவிங் பண்ணிக்கிட்டே குடிக்கலாம்ல, அதுக்காக தான். அண்ட் அடுத்தது நம்ம புது வண்டி அப்படின்றதுனால நம்ம ஆல்ரெடி வந்துட்டு இன்ஜின் அந்த இதெல்லாம் இது பண்ணல. ஆல்ரெடி அது நல்லா தான் இருக்கும். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக தான் சர்வீஸ் வந்தது. ரீசெண்டாக இன்னும் ஒரு ஆறு மா ஒரு நாலு மாதம் வந்துட்டு பெண்டிங் இருக்குது நம்ம ரீசர்வீஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நம்ம வந்துட்டு நார்மலாக ஏர் செக் பண்ணுறதை நான் செக் பண்ணிட்டேன். ஏர் செக் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஃபியூல் அடித்தாச்சு. ஏன்னா நான் பக்கத்தில் பாரத்தில் தான் போடுவேன், அதனால் ஃபியூல் பக்கத்துலேயே போட்டுக்கிட்டேன். அடுத்தது இப்போ நேராக நம்ம போகிற வழியில் இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம வந்து விடிகாலம் ஒரு அஞ்சு மணிக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். காலையில் வைப்பே நல்லாயிருக்கும். காலையில் நம்ம விடிகாலம் அஞ்சு மணிக்கு மேலே வண்டி ஓட்டணும் அப்படின்ற பட்சத்தில். ஸோ டிராஃபிக்கும் இல்லை, இது ஓஎம்ஆரா இல்லை வந்துட்டு ஏதாவது அவுட்ரு பைபாஸான்றது நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஃப்ரீயாக வெறிச்சோன்னு வந்துட்டு இருக்குது. சரி, இப்போ அடுத்தது அப்படியே ஒவ்வொரு இடமா அப்கிரேட் ஆக நம்ம போக போக அப்படியே ஒவ்வொரு இடமா. இப்போ நம்ம முதல் டோல்கேட்டுக்கிட்ட வந்துட்டோங்க. அதாவது இந்த மலை வியூ அப்படின்றது நல்லா இருக்கு. ஆக்சுவலி இதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம தாம்பரம் ரூட் எடுத்துட்டேன். பட் தாம்பரம் ரூட் அப்படின்றது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ரோடெல்லாம் வந்துட்டு காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஈசிஆர் ரூட் எடுத்தால் கொஞ்சம் காலியாக இருக்கும். ஈசிஆரில் இருந்து நீங்கள் அப்படியே டுவர்ட்ஸ் நீங்கள் நீங்கள் கோவளம் அந்த லைன்லாம் போகிறீங்கல்ல, அதெல்லாம் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ரூட்டு சூப்பராக இருந்துச்சு. பட் இதில் நல்லா டிராஃபிக்கு நீங்கள் ஏர்லி மார்னிங் கிளம்புறீங்க, ஒரு ஃபோர் ஓ கிளாக்கு இந்த ரேஞ்சில் கிளம்புறீங்கன்னா ஒரு நல்ல சாய்ஸ் தான் இது. ஆனால் நீங்கள் எட்டு மணிக்கு மேலெலாம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு ரொம்ப டிராஃபிக் நிறையா இருக்குது. நிறையா சிக்னல் பார்த்துட்டேன். ஏன்னா ஏர்லி மார்னிங்கே நமக்கு வந்துட்டு அந்த சிக்னல் அப்படின்றது ஆப்ரேட் ஆகுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டோல்கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம ரீசார்ஜ் அப்படின்றது பண்ணி வச்சுக்கணும். அது ஏன்னா நானும் வந்துட்டு லாஸ்ட் டைமில் தான் ரீசார்ஜ் பண்ணேன், அது பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் ரீசார்ஜ் அப்படின்றது போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு நைன்டி நைன் காஃபி வரும்னு நினைக்கிறேன். நான் காஃபி இதெல்லாம் குடிக்க போகிறது கிடையாது. ஆக்சுவலி வீட்டிலேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ளாஸ்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். சரி ஓகே, இப்போ அடுத்தது எங்கேயாவது நான் டீ குடிக்கிறதுக்கு வந்து காஃபி குடிக்கிறதுக்கு ஓரம் பண்ணுறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு அதிமேதாங்கெல்லாம் சரண் வருவாங்க, கொஞ்சம் உஷாராக இருக்கணும் வண்டி ஓட்டக்குள்ள. இல்லை, இந்த அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குங்க. மலைப்பாதை, மலையை கொடைஞ்சி நம்ம பார்த்தீங்கன்னா போகிறோம் பார்த்தீங்களா, இந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடத்துல டிரைவ் பண்ணுறது. மலைக்கு சென்டரில் நம்ம போகிறோம்.
ஆனால் இந்த ரூட்டில் வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான், ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் நீங்கள் அதாவது ஒரு பீஸ்ஃபுல்லாக போகணும், ஜாலியாக போகணும், டிராஃபிக் பெருசாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக ஓஎம்ஆர் அந்த லைன் எடுத்துக்கலாம். நீங்கள் திருப்போரூர் வழியாகவும் வரலாம், நீங்கள் செங்கல்பட்டு கனெக்ட் ஆகிக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் இதன் மூலியமாகவும் வந்துக்கலாம். அதாவது நம்ம லாஸ்ட்டாக மகாபலிபுரம் லாஸ்ட் வந்து ரைட் எடுத்து நீங்கள் அந்த வழியாகவும் வந்துக்கலாம். அது ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும், காடாக தான் இருக்கும். பட் பட் எனிவே நீங்கள் நல்ல டிரைவ் பீஸ்ஃபுல்லாக போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரூட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு செங்கல்பட்டு கிட்ட வந்துட்டோம். செங்கல்பட்டுனா இது அதிமனமா மதுராந்தகம். ம் சரி ஓகே. இப்போ நம்ம மதுராந்தகம் கிட்ட வந்திருக்கிறோம். ஆக்சுவலி இந்த இடத்துல ஏதோ விபத்து போல, பெரிய ஆக்சிடென்ட் போல, பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. இன்னும் அந்த டிராஃபிக் இன்னும் கிளியர் ஆகலை, என்னன்னு தெரியல. கொஞ்சம் அப்படியே முன்னாடி போனால் தான் நமக்கு தெரியும். அது கிட்டத்தட்ட இங்கே பாருங்களேன், மேப்பு பாருங்களேன், இது இப்போ கம்மியாக இருக்குது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா இருக்கும், நம்ம சென்டர் மிடில் ஸ்பாட்டில் மாட்டிக்கிட்டோம். ஆம்புலன்ஸ்லாம் வந்துருக்கு. நாங்கள் பாருங்க, போலீஸ்காரர் வண்டிலாம் நிற்கிது. சில இடங்கள்ல வண்டி போகுது, சில இடங்கள்ல வண்டி போக மாட்டேங்குது. பாருங்க, நீங்கள் லெஃப்ட் சைடு இறங்குறதுக்காக அந்த பள்ளத்தெல்லாம் விட்டுறாதீங்க. அடிங்க, லாரி தான் வந்துட்டு மாட்டிருக்குது போல, பயங்கரமாக அடி. ஆனால் இங்கே லாரி மாட்டினதுக்கு அங்கேயே இவ்வளோ டிராஃபிக் அப்படின்றது தெரில. இந்த சைடு தான் டிராஃபிக் வரணும், ஆனால் அந்த சைடு டிராஃபிக். யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்பு எப்படி பாருங்களேன், சின்ன கவனக்குறைவு தான். அங்கங்கே போலீஸ் நிற்கிறாங்க நிறையா. எனக்கு தெரிஞ்சு பெருசாக நடந்திருக்குது. முன்னாடி அந்த லாரிக்கு மூஞ்சே இல்லை. தயவு செஞ்சு எப்போவுமே நம்ம ரோட்டில் வண்டி ஓட்டுறோம்னா நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். நமக்கு மட்டும் அந்த பாதிப்பு வராது. நம்ம கவனக்குறைவாக போனால் நம்ம வண்டியில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும். நம்ம பண்ணுற சின்ன தப்பு அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பாக பெரிய விளைவுகளை கொடுக்கும். இந்த டிரைவர் தூங்கிட்டு வந்தாரோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு பிரேக் டவுன் ஆகிடுச்சா என்னன்றது தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் பாருங்கள் டிராஃபிக். எனிவே வண்டி ஓட்டக்குள்ளே கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க. சீட் பெல்ட்டு ஆவரேஜாக நம்ம ஊர் கிலோமீட்டர் வந்துட்டு எண்பது கிலோமீட்டர் தான் நம்ம ஊர் ரோடெல்லாம். எண்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டு போகாதீங்க. அவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்ததுன்னா தயவு செய்து வந்துட்டு ஃப்ளைட்டை புக் பண்ணி போயிடுங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்துட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஓகே, ஒரு வழியாக நைன்டி நைனுக்குள்ளே வந்தாச்சுங்க. நைன்டி நைனில் இட்லின்னு கேட்டால் இதை கொடுத்துட்டாங்க. பார்க்க வித்தியாசமாக இருக்குது. ஏதோ கவுனி இட்லின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸோ நாங்கள் வந்து வாழைப்பூ வடை வாங்கியிருந்தோம். அப்புறம் ஸ்பெஷல் மீல்ஸ். ஆனால் வர்றவங்கள ஒரு பத்து ஆம்புலன்ஸ் பார்த்துருவோம் நம்ம.
எனக்கு தெரிஞ்சு இங்கே போகிறது தான் ஒரிஜினல் ஆம்புலன்ஸ்ன்னு நினைக்கிறேன். சில மீட்டிங்கெல்லாம் வர்றது ஆம்புலன்ஸ் மாதிரின்னு நினைக்கிறேன். எதை சொல்கிறேன்னு தெரியும். சரி ஓகே, நமக்கு எதுக்கு அதெல்லாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட வேண்டியதுதான். இப்போ நம்ம சாப்பிட்டாச்சு. நம்ம எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி நைன் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்டோம். அங்கே வந்துட்டு நல்லா ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஃபுட்டு தான். இந்த திணை, வரகரிசி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இட்லி கூட அதில் தான் இருந்தது. வந்துட்டு கம்மி தான். நான் அந்த ரேட்டு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா இந்த ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரேட்டு தான். நம்ம ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல் மீல்ஸ் நம்ம வாங்கியிருந்தோம், அதாவது மினி டிஃபன் வாங்கியிருந்தோம். அந்த மினி டிஃபன் வந்து நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா வருது. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து வடை வாங்கியிருந்தோம். அது என்ன வாழைப்பூ வடை. அந்த வடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு ரூபா, அதாவது முப்பது ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தெட்டு ரூபா கிட்ட வருது. மொத்தமாக எழுபத்தி ஆறு ரூபா வருது. ஆக மொத்தம் நமக்கு அந்த நைன்டி நைன் ரெஸ்டாரண்ட்டில் மட்டும் இரநூத்தி தொண்ணூறுரூவா அப்படின்றது வந்திருக்குது. அலுப்பு தெரியாமல் இருக்கும். வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஜின் வந்துட்டு அடிக்கடி ஹீட் ஆகிடும். இந்த இன்ஜின் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வண்டியை கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி இக்னிஷன் ஆஃப் பண்ணி பண்ணுறது பெட்டர். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு இன்ஜினோட ஹீட் அப்படின்றது இந்த இடத்துல இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் குறைய வச்சுக்கணும். இதெல்லாம் ஏறலாம் கூடாது. மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ ஓட்டினாலும் அஞ்சு கோடுக்கு மேலே ஏறாது. ஒருவேளை ரொம்ப இன்ஜினில் இதுவாக இருக்க கூலண்ட்டு சரியாக வேலை செய்யலைன்னா அஞ்சு கோடுக்கு மேலே ஏறும். சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு நேராக கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோயிலுக்கிட்ட போயிட்டு நான் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு எங்கே பார்க் பண்ணேன், எப்படி பார்க் பண்ணேன் அப்படின்ற எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
ஒரு வழியாக கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. அதாவது பக்கத்துலேயே தாலுக்கா ஆஃபீஸ் இருந்துச்சு, அங்கே தான் விட்டேன். நான் பார்க்கிங் இதிலலாம் விடலை, அது ரொம்ப தூரம் அப்படின்றதுனால. தாலுக்கா ஆஃபீஸில் சேஃப் தான், அங்கே எதுவும் வந்துட்டு நமக்கு காஸ்ட்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. அங்கேருந்து ஆட்டோ சார்ஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றம்பது ரூபா தான் வந்துச்சு. பட் ஒரு சில டைமில் அதிகமாக கேட்குறாங்க. ஏன்னா ரிட்டர்ன் போகக்குள்ள எனக்கு வந்துட்டு இரநூறுவா கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே நான் திருவண்ணாமலைக்கு வந்துட்டுருக்கேங்க. திருவண்ணாமலைக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப சுலபமாக வந்தாச்சு. ஆனால் மற்ற டைம் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே செம்ம கூட்டம் அப்படின்றது இருக்குது. திருவண்ணாமலை நீங்கள் வந்துட்டு வந்தீங்கனாலே, அதாவது ஐயனை பார்த்துட்டு வந்தாலே நமக்கு நிறையா திருப்பங்கள் அப்படின்றது கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா என் லைஃப்பில் நடந்த நிறைய அதிசயங்கள் அப்படின்றது இருக்குது. நம்ம சாமி தரிசனம் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணின பிறகு நம்ம பின்னாடி வந்து நம்ம பின் கோபுரம்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வீடியோ அப்படின்றது எடுத்துகிட்ருக்கோம். இந்த சைடு உங்களுக்கு அன்னதானம்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு புளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரிலாம் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. பட் என்னால் தான் அங்கே போக முடியல. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் வாங்கி சாப்பிடுங்க. அண்ட் அதே போல் இங்கே ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ரவுண்டில் நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோபுரமும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நம்ம கோயிலுடைய சிறப்பு.
நல்ல சூப்பரான ஒரு தரிசனம் கோவிலில் நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நேரம் உட்காந்து இங்கே பாருங்கள் எப்படி ஜாலியாக உட்காந்துருக்கேன் பாருங்கள். கோயிலில் மேடையில் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக இந்தளவுக்கு வந்துட்டு கிடைக்காது எப்பவுமே, செம்ம கூட்டமாக இருக்கும். ஆக்சுவலி ஒரு விஷயம் கேட்டேன், வியாழக்கிழமை ஆனால் மட்டும் வந்துட்டு இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கும். அதாவது செவ்வாயிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அந்த நேரத்தில் உங்களுக்கு பிரதோஷம் வரலன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குமா. தரிசனம் பண்ணி முடித்த பிறகு ஒரு ஒரு மணி நேரம் கோவில்லே உக்காந்தாச்சு. டைம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் சரி ஓகே கிளம்பலாம், ஏன்னா டைம் ஆச்சு இல்லைங்களா, ரிட்டர்ன் நம்ம சென்னை போகணும். அதனால் நம்ம தரிசனத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக ரிட்டனும் வந்துட்டு கிளம்பிட்டோம். ரிட்டர்ன் போகக்குள்ள நந்தியை பார்க்காம எப்படி போக முடியும், மெயினாச்சே அவர், அவரையும் போய் ஒரு பார்வை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ நம்ம அப்படியே அங்கேருந்து வந்துட்டு வெளியில் போயாச்சு. ஆனால் ராஜகோபுரம் வழியில் போக முடியலைங்க. எனக்கு அதுதான் ஆசை, ராஜகோபுரம் வழியாக தான் வரணுன்ற ஆசை. ஆனால் அங்கே ஃபுல்லாக வந்துட்டு செம்ம க்ரௌடாக இருக்குது, நிறையா கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க அந்த வழி.
இப்போ நம்ம ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறோம், கிட்ட வந்தாச்சு, நம்ம பைபாஸ் வந்துட்டு பிடிச்சாச்சு. மறுபடியும் வந்துட்டு லைட்டாக பசிக்குது அப்படின்றதுக்காக நைன்டி நைன் ஹோட்டல் தான் போகணும்னு சொல்லி, ஏன்னா காலையில் நம்ம சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டிஃபன் எல்லாமே. சரி நைன்டி நைன் போகலான்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் உள்ளே போகக்குள்ளே ஏதோ வந்துட்டு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிற மாதிரி இருந்துச்சு. பாத்ரூம் வந்துட்டு அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ண அவசியமே கிடையாது, நம்மளே வந்துட்டு ஸ்பான்சர் ஹோம் ஸ்பான்சர் அப்படின்றதே வந்துட்டு பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தாங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது எதுக்காக இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன்னா, காரில் லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆப்வியஸ்லி இந்த பாத்ரூம், அதுவும் லேடிஸ்க்கு பாத்ரூம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிரச்சனை. நம்ம கூட ஜென்ஸ் அந்த சைடு ரோட் சைடு போய்க்கலாம், பெட்ரோல் பங்கில் கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் லேடிஸ்க்கு வந்துட்டு அது ரொம்ப கஷ்டம். அப்போது இந்த இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக பாத்ரூமே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சரி அதுதான் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட வந்தால் சாப்பாடு எல்லாமே நம்ம தெரியும், நைன்டி நைன்னாலே வந்துட்டு திணை இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதாவது வரகரிசி இந்த மாதிரி வந்துட்டு சாப்பாடு அப்படின்றது அதில் செஞ்சு கொடுப்பாங்க. மஷ்ரூம் பிரியாணி எல்லாமே சூப்பர். நான் அந்த கிளிப்பை இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான், ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக இதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நிஜமானுமே சொல்லுவேன், நைன்டி நைன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ninety nine point nine percentage அந்த ரேட் அப்படின்றது ஒர்த்து தான். சூப்பராக இருக்குது, நல்லா திருப்தியாக இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. ஒரு நம்ம ஒரு ரைஸ் வாங்கினோம் அப்படின்ற பட்சத்தில் காஃபியும் சூ டீயும் சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை டீ தான் குடித்தேன், ஏன்னா போகக்குள்ள ஃபுல்லாக காஃபி, இப்போ டீ குடிச்சிட்டோம் நான், அவ்வளோதாங்க. ஸோ இந்த ட்ரிப்பில் நம்ம இந்த இடம் முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம நியர்பை வந்துட்டு இன்னொரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தான் வீட்டுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு இதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் மென்ஷன் பண்ணுறேன் நான்.
இப்போ கிலோமீட்டர்லேருந்தே நம்ம பார்த்துடலாம். எனக்கு கிலோமீட்டர் டோட்டலாக அப் அண்ட் டவுன் அப்படின்றது முந்நூற்றி எண்பத்தி ஏழு வந்ததுங்க. பெட்ரோல் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் அடிச்சிருந்தேன். எனக்கு டுவெல் கேட் அப்படின்றது இந்த லைன்லேருந்து நம்ம போனதுனால நமக்கு மொத்தம் மூணு டுவெல் கேட்டு, அப் அண்ட் டவுன் எடுத்துக்கிட்டால் மொத்தம் ஆறு டுவெல் கேட்டு. டுவெல் கேட்டுக்கு மட்டுமே எனக்கு முந்நூற்றி முப்பது ரூபா ஆச்சு. ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃபனும் லஞ்சும் நமக்கு டிஃபன் பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது, லஞ்சு வந்து நானூற்றி எண்பது. நமக்கு அப்படியே நமக்கு அங்கே கோவில் ஆட்டோ சார்ஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படின்றது ஆச்சு. ஆனால் அப் அண்ட் டவுன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு த்ரீ ஃபிஃப்டி அப்படின்றது வந்தது. அடுத்து ஃபைனலாக கோவிலுக்கு அர்ச்சனை அப்படின்றது ஒன் ஃபிஃப்டி மொத்தமாக ஆயிடுச்சுங்க. ஆக மொத்தம் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எனக்கு ஆச்சு. இது மற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க இருந்து வர்ற தூரம், வண்டி இதெல்லாம் பொறுத்து முன்ன பின்ன மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதே போல் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த லீவு நாள் எல்லாத்துலேயுமே அங்கே ரூமெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது சாமி பார்க்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது என்னைக்கெல்லாம் சிவபெருமானுக்கு உகந்த நாளோ அந்த நாளெல்லாம் ரொம்ப அதிகமாக கூட்டமும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு இன்னும் நிறையா விலாக் அப்படின்றது பண்ணலாம். ஏன்னா வீடியோ கூட எடுக்கிறது நல்லா ஈஸியாக தான் இருக்குது. அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.